ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல தொடர்ந்து ஆடி மாதத்தினுடைய சிறப்பு பதிவுகளை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி அப்படிங்கிற இரண்டு நாளினுடைய சிறப்பு வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. பொதுவாக ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில எந்தெந்த காலத்துல என்ன நடக்கணுமோ அது சரியா நடக்கணும். நடக்கல அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னு நம்மளே முடிவு பண்ணிடுவோம். உரிய காலத்துல கல்யாணம் ஆகல, உரிய காலத்துல குழந்தை பிறக்கல அப்படின்னா அதுக்கு ஏதாவது ஒரு தோஷம் இருக்கு அப்படின்னு நாம தேடி பார்த்து கண்டுபிடிச்சா கடைசியில அநேகமானோருக்கு ஏற்படக்கூடிய ஒரு தோஷம் என்ன அப்படின்னா அது நாகதோஷம் தான். இந்த நாகதோஷத்தை நீக்குவதற்கு நிறைய வழிபாடுகள், நிறைய முறைகள் நம்முடைய பெரியவங்க நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதை செய்தால் உடனடியாக அந்த தோஷத்திலிருந்து நம்ம விடுதலை பெறுவோம். அந்த அளவுக்கு அது சக்தி வாய்ந்த வழிபாடுகளாக நமக்கு இருக்கு. இந்த தோஷம் ஏற்படுவதற்கு காரணம் என்ன அப்படின்னு இன்னைக்கு நிறைய பேர் நமக்கு கேட்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஒன்னே ஒண்ணுதாங்க காரணம். ஒரு காலத்துல நம்முடைய முன்னோர்கள் அவர்கள் வாழ்கிற போது இந்த பாம்புகளை அடிச்சிருப்பாங்க, அல்லது பாம்புக்கு ஏதாவது தீங்கு விளைவிக்கப்பட்டிருக்கும். எதனால அப்படின்னா வயல் சார்ந்த ஒரு வாழ்க்கை, அப்படி வாழ்ற போது அங்க ஏதாவது ஒரு இடத்துல பாம்பு வரும், அது ஏதாவது ஒரு இடத்துல பிரச்சனையாகும், அப்ப அடிக்க வேண்டிய ஒரு சூழலுக்கு ஆட்பட்டுருவோம். இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்கு. அது இல்லாம சில வம்சத்துல வரக்கூடியவர்களுக்கு வழி வழியாக அந்த நாகத்தினுடைய சாபம் இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த நாகத்தினுடைய வரமும் சில பேருக்கு இருக்கும், சில பேருக்கு சாபமும் இருக்கும். அந்த மாதிரி இருந்தா அது நாகதோஷமாக மாறி போய் விடுகிறது. இந்த நாகதோஷம் அப்படிங்கிறது ராகு கேது சரியில்லைன்னா நாம எப்படி இந்த நாகத்தை வழிபாடு பண்றோமோ அதே மாதிரி வழிபாடு செய்வது அப்படிங்கிறது சிறப்புக்குரியது. அந்த நாகத்தினை வழிபாடு செய்வதற்கு பல நாட்கள் நமக்கு இருந்தாலும் ஆண்டுல ஒரு நாள் சிறப்பான நாள் இந்த நாக சதுர்த்தி, கருட பஞ்சமி அப்படிங்கிற நாட்கள். இதை எல்லா இடங்களிலும் சிறப்பாக இன்னைக்கு கொண்டாட ஆரம்பிச்சிருக்கிறோம். ஒரு காலத்துல இதை பத்தி நான் சொல்லும் போது கூட நிறைய பேருக்கு அது தெரியாது. இப்படி ஒரு நாளா, நாக சதுர்த்தியா, கருட பஞ்சமியா, என்ன பண்ணுவாங்க அன்னைக்கு அப்படின்னு கேட்டவங்களுக்கு நிறைய கதைகள், நிறைய வழிபாட்டு முறைகளை பத்தி நான் சொல்லியிருக்கேன். நம்முடைய பழைய பதிவுகளை போய் பாருங்க. இதுக்கு ஒரு பெரிய கதையே இருக்கு. கருடனுக்கும் நாகங்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை, அதிலிருந்து காப்பாற்றுவதற்காக அவருடைய தாயார் எவ்வளவு சிரமப்பட்டாங்க, கருடன் எப்படி அதிலிருந்து வெளியே வந்தார், இந்த மாதிரி ஒரு பெரிய வரலாற்று கதையே இருக்கு. வேணுங்கிறவங்க அந்த பழைய பதிவுகள்ல அதை போய் பார்த்து நீங்க தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா ஒவ்வொரு பண்டிகைக்கும் ஒரு வரலாறு இருக்கு இல்லையா, அதை நம்ம தெரிஞ்சுக்கணும்ல. புதுசா கேட்கறவங்க அதை தெரிஞ்சுக்கோங்க. ஏற்கனவே நாங்க இதெல்லாம் கேட்டுட்டோமா, இந்த ஆண்டு எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறவங்களுக்காக இந்த ஆண்டு வழிபாட்டை பத்தியும் நேரத்தை பத்தியும் முதல்ல பாத்துடலாம். அதுக்கப்புறமா முறைகளை தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நாக சதுர்த்தி 8ஆம் தேதி நமக்கு வருது, கருட பஞ்சமி 9ஆம் தேதி நமக்கு வருது.
நாக சதுர்த்தி என்பது 8ஆம் தேதி இரவு 11:47 வரைக்கும் நம்மளுக்கு இருக்கு. அதனால 8ஆம் தேதி முழுவதுமே நமக்கு சதுர்த்தி இருக்கு. அதே மாதிரி பஞ்சமி 9ஆம் தேதி முழுவதுமே நமக்கு அமைந்திருக்கிறது. ஆக இந்த 2 நாளுமே நமக்கு சிறப்பாக அமைந்திருக்குது. நாக சதுர்த்தியில வழிபடுவதற்கான நேரம் என்ன அப்படின்னா, காலையில 7:35 இருந்து 8:55 வரைக்கும் வழிபாடு பண்ணலாம். 10:35 இருந்து 11:30 வரைக்கும் வழிபாடு பண்ணலாம். இந்த 2 நேரம் இல்லாம இன்னொரு சிறப்பு நேரமும் இருக்கு. ராகு காலம் 1:30 மணியிலிருந்து 3 மணி வரைக்கும். இந்த நேரத்திலையும் நாக சதுர்த்தி வழிபாட்டை செய்துக்கலாம். கருட பஞ்சமிக்கு 9ஆம் தேதி நமக்கு காலை 9 மணியிலிருந்து 10:20 வரைக்கும், 12:05 1:05 வரைக்கும் கருட பஞ்சமி வழிபாட்டை செய்து கொள்ளலாம். நாக சதுர்த்தி வழிபாட்டுக்கு நான் உங்களுக்கு ஒரு 3 நேரம் கொடுத்திருக்கிறேன். அதுல ராகு காலம் ரொம்ப விசேஷமானது. ஆனா இந்த ஆண்டு நமக்கு நாக சதுர்த்தி வியாழக்கிழமையில வர்றதுனால மதியானம் இந்த கோவில் நட சாத்தி இருக்கிற நேரத்துல நமக்கு ராகு காலம் வந்துருது. நட சாத்தல இல்ல வீட்டுக்கு பக்கத்துல ஒரு சின்ன அரச மரத்துக்கு கீழே இந்த நாகர் சிலையெல்லாம் இருக்கு அப்படிங்கிறவங்க அந்த நேரத்துக்கு போக முடியும்னா அந்த நேரத்துக்கு போங்க. கோயிலுக்கு போக முடியல, வீட்டுல தான் வழிபாடு பண்ண போறேன்னா நான் சொன்ன இந்த 3 நேரத்துல எது உங்களுக்கு சௌகரியமோ அதை பயன்படுத்திக்கோங்க. முதல்ல நாக சதுர்த்தி பத்தி பார்த்துருவோமா? நாக சதுர்த்தி அன்னைக்கு நாம பக்கத்துல இருக்கக்கூடிய நாகர் சிலைகள் அடிச்சே வச்சிருப்பாங்க. அதுக்கு போய் பால் மஞ்சள் அபிஷேகம் பண்ணிட்டு, அந்த அபிஷேகம் பண்ணணும் அப்படின்னால நிறைய பேர் என்ன பண்றாங்க, ஒரு 1 லிட்டர் பாலை வாங்கிட்டு போய் நல்லா ஒரு குண்டா நிறைய அந்த பால், இன்னொரு 2 லிட்டர் தண்ணியில மஞ்சள் பொடி, ஆளாளுக்கு இவ்வளவு ஊத்துனா அந்த இடம் என்ன ஆகும்? கொஞ்சம் யோசனை பண்ணி பார்க்கணும்ல. நம்ம எப்படி ஒரு இடத்துக்கு போனா சுத்தமா இருக்கணும்னு நினைக்கிறோமோ அது மாதிரி கடவுளுடைய சந்நிதியையும் தயவு செஞ்சு சுத்தமா வச்சுக்கோங்க. நாம அந்த இடத்துல யாரும் கேட்க மாட்டாங்கங்க, நாங்க பாட்டு ஊத்திட்டு போயிட்டே இருக்கிறோம் அப்படின்னு செய்யவே கூடாது. அது முறையா நாம செய்யறோம், நம்ம கையால ஒரு மரத்தடியில இருக்கிறதுக்கு நாம செய்யறோம், அது அப்படியே மண்ணுல ஓடிடுதுங்க அப்படின்னா பரவாயில்ல. சில இடங்கள்ல கோவில்ல சுத்தி வர இடத்துல யாருக்கும் தெரியாம அவங்களே அதை ஊத்தி ஊத்தி அபிஷேகம் பண்ணி அந்த இடமெல்லாம் ஒரு மாதிரி ஆக்கிட்டு போயிருவாங்க. அதை கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கோங்க. அப்படி நிறைய ஊத்த முடியாது அப்படிங்கிறவங்க ஒரு 2 ஸ்பூன் பால் ஊத்துனீங்கனாலே போதும். நிறைய லிட்டர் கணக்குல ஊத்தணும் அப்படின்னு அவசியமே கிடையாது. அதனால பால் மஞ்சப்பொடி கொஞ்சமா விட்டுக்கோங்க. விட்டுட்டு நல்ல மலர்கள் வச்சு நீங்க உள்ளன்போடு பிரார்த்தனை பண்ணிட்டு, எங்களுடைய வம்சத்திலேயோ இல்லை நானோ எந்த ஜென்மத்திலேயோ தெரியாம ஏதாவது நாகர் உலகத்துல இருக்கிறவங்களுக்கு துன்பம் விளைவித்திருந்தால் அதிலேருந்து எனக்கு ஒரு நல்ல விடுதலையை கொடு, எனக்கு ஒரு குழந்தையை கொடு, கல்யாணம் ஆகணும், என்ன பிரார்த்தனையோ அதை பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உபவாசம் அன்னைக்கு இருக்க முடிஞ்சா இருங்க. இது வெளியில கோவில்ல போய் வழிபடக்கூடியது. இப்போ வீட்டிலேயே வழிபாடு செய்வதற்கு அநேகமானோர் அந்த நாகத்தினுடைய உருவத்தை வரைஞ்சு அதுலேயே செய்யற வழக்கம் இருக்கு. வழக்கம் இருக்குங்கிறவங்க செய்யுங்க, இல்லைங்கிறவங்க கவலைப்படாதீங்க. வீட்டுல ஒரு வெள்ளியில ஒரு சின்னதா ஒரு நாகம் அநேகமான எல்லார் வீட்லயும் வச்சிருப்போம். இருந்தா அதுக்கு அபிஷேகம் பண்ணுங்க. அதுவும் எங்க வீட்டுல இல்லம்மா அப்படின்னா ஏதாவது ஒரு கடவுள் படம் வச்சிருப்போம்ல, அம்பாள் வச்சிருப்போம், பிள்ளையார் வச்சிருப்போம், பெருமாள் வச்சிருப்போம், சிவன் வச்சிருப்போம். அவங்களுடைய திருவுருவத்துல நாகாபரணம் கண்டிப்பாக இருக்கும். அதனால அந்த சுவாமிக்கு முன்னாடி ஒரு பால் வச்சு நைவேத்தியம் பண்ணி வழிபாடு பண்ணிட்டு அந்த பாலை மண்ணுல படுற மாதிரி எங்காவது ஒரு இடத்துல மரத்தடியில கொண்டு போய் ஊத்தணும். மண்ணுல படணும். எங்களுக்கு மண்ணே வழி இல்லைங்க, நாங்க வெளிநாட்டுல இருக்கிறோங்க அப்படின்னா பூந்தொட்டி மாதிரி ஏதாவது வச்சிருப்பீங்க இல்லையா, அதுல இருக்கிற மண்ணுலையாவது இந்த ஒரு 2 ஸ்பூன் பாலை கொண்டு போய் அதுல ஊத்திருங்க. அன்னைக்கு அந்த பால் மண்ணுக்கு போய் சேரணும். அதனாலதான் இந்த ஒரு முறையை நீங்க கடைப்பிடிங்க. கடைப்பிடிச்சிட்டு அடுத்த நெய்வேத்தியமா என்ன பண்ணலாம்? பால், பழங்கள், ஏதாவது இனிப்பு வகைகள் உங்களால என்ன முடியுதோ செய்து வச்சு நெய்வேத்தியம் பண்ணிக்கோங்க. இந்த நாக சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டால் பயம் நீங்கும். நமக்கு மனசுல ஏதோ திடீர் திடீர்னு ஒரு பயம் வருதுங்க, ஒரு நடுக்கம் இருக்குங்கன்னு சொல்றோம்ல, அது நீங்கும். இந்த மாதிரி நாகத்தினால் ஏற்பட்ட நாக தோஷங்கள் நீங்கும். திருமண தடை, குழந்தை பேருக்கான தடை, இது எல்லாமே நீங்கி நன்மை கிடைக்கும். அப்படியே அடுத்த நாளைக்கு வாங்க, கருட பஞ்சமி, வெள்ளிக்கிழமை, நல்ல மங்களகரமான நாள். இந்த வெள்ளிக்கிழமை அன்றைக்கு கருட பஞ்சமியில கௌரியே நாம வழிபாடு பண்ணணும். இந்த ஆண்டு நமக்கு சிறப்பாவே அது வெள்ளிக்கிழமையில வந்து சேர்ந்திருக்கு. கௌரியை வணங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல நாள். ஏன் இந்த கௌரியை வணங்கணும்னா, அவள் நாகாபரணங்களை எல்லாம் அணிந்த ரூபிணியாக விளங்குகின்றாள். கருடனுடைய வழிபாடும் கௌரியினுடைய வழிபாடும் மிக உயர்ந்த பலனை தரும். கருடனுடைய படம் வீட்டுல வச்சிருக்கிறீங்கன்னா வழிபாடு பண்ணுங்க. இல்ல அம்பாள் படம் இருக்குன்னா அவதான் கௌரி, அந்த அம்பாளை வச்சு வழிபாடு பண்ணுங்க. அம்பாளுக்கு நல்லா அழகா சந்தன குங்குமம்லாம் வைங்க. கருடர் இருந்தார்னா அவருக்கு துளசி மாலை போடுங்க. இப்போ பெருமாள் இருக்கிறாருங்க, பெருமாளுக்கு கீழே கருடன் இருக்கிறாரு, இல்ல திருப்பதி பெருமாள் படம் வச்சிருக்கிறோம், அவருக்கு கீழே கருடன் நிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னா அதுக்கே நீங்க வழிபாடு பண்ணுங்க. ஒன்றும் தப்பில்லை. தனித்தனியா படம் வேணும்னு அவசியம் இல்லை, இருக்கிற படத்தை வச்சு பூஜை பண்ணா போதும். அப்படி கருடனுக்கு துளசி மாலை நாம போட்டுட்டு நைவேத்தியமாக கொழுக்கட்டை வைக்கலாம். ஏன்னா இந்த கருட பஞ்சமி அன்றைக்கு கொழுக்கட்டை நைவேத்தியம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமானது. வாய்ப்பு இருந்ததுன்னா அதை செய்து வைங்க. நைவேத்தியம் எல்லாம் பண்ணி அம்பாளை வழிபாடெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் என்ன ஸ்தோத்திரம் சொல்றதுன்னு கேட்பீங்க. வழக்கமா நான் சொல்றதுதான், உங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை சொல்லுங்க. நாராயணருடைய மந்திரம் கூட கருடனுக்கு ரொம்ப விசேஷமானதா. நான் காயத்ரி மந்திரங்களையும் வழிபடக்கூடிய மந்திரங்களையும் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல கொடுக்குறேன், அதை பார்த்துக்கோங்க. பூஜையெல்லாம் செஞ்சு முடிச்சாச்சு. இந்த பூஜையை ஆரம்பிக்கும் போதே நம்ம இன்னொரு விஷயம் செய்யணும். ஒரு சிவப்பு நிற கயிறு, அந்த கயிறுல 10 முடிச்சுக்கள் போட்டுக்கணும். போட்டு அந்த கயிறை அம்பாளுக்கு வலது பக்கத்துல, கருடனுடைய வலது பக்கத்துல, உங்களுக்கு வலது பக்கம் அல்ல, சுவாமிக்கு வலது பக்கத்துல அந்த கயிறு இருக்கிற மாதிரி வச்சிருங்க. வச்சுட்டு இந்த பூஜை எல்லாம் நிறைவானதுக்கு அப்புறம் இந்த கயரை ரட்சையாக நாம கட்டிக்கலாம். இது எல்லாருமே கட்டிக்கலாம், பெரியவங்க, குழந்தைங்க, யார் யாருக்கெல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி பயமா இருக்குதோ, எதை செய்யறதுக்கு ஒரு தைரியம் வர மாட்டேங்குது, என் பையன் பரீட்சை ஹாலுக்கு போனா நடுங்குறாங்க, என் பொண்ணு ஏதாவது வெளியே போய் யார்ட்டையாவது பேசுனாலே பயப்படுறா, இந்த மாதிரி மனசுல ஒரு அச்சம், தயக்கம், பயம் இதெல்லாம் இருந்ததுன்னா அது நிச்சயமாக நீங்கிரும். அதே மாதிரி வாகனத்துல பிரயாணம் பண்ணக்கூடியவர்களுக்கு விபத்துகள் இல்லாம அவங்க நல்ல சௌகரியமா போயிட்டு திரும்ப வரத்துக்கு இந்த கருட பஞ்சமி நாள் வழிபாடு சிறப்புக்குரியது. உங்க கார் சாவியை கூட பைக் சாவியை கூட நீங்க வச்சு வழிபாடு செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம பயணம் பண்ற வாகனம் நமக்கு மிக மிக முக்கியமானது. அதனால இந்த சாலை விபத்துகள், அகால மரணங்கள் இதெல்லாம் ஏற்படாம தடுக்கணும்னு கருடாழ்வாரை நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம். இந்த 2 நாள் செய்யக்கூடிய வழிபாட்டுல இன்னொரு நலனும் இருக்கு. நமக்கு இருக்கக்கூடிய திருஷ்டிகளும் நீங்கும். கண்ணேறு அப்படின்னு சொல்றோம்ல, எவ்வளவுதான் நாம கஷ்டப்பட்டாலும், எவ்வளவுதான் நாம தலையால தண்ணி குடிச்சு நாம படாத பாடுபட்டு, சில பேர் சொல்லுவாங்க நாய்ப்படாத பாடு நான் படுறேங்க, ஆனா ஊர் உலகத்துல பாக்குறவனுக்கு அப்படியா தெரியுது, போற போக்குல அவன் பாட்டுக்கு சொல்லிட்டு போறான், அவனுக்கு பாருப்பா அதிர்ஷ்டம் எப்படி அடிச்சிருக்குது பாரு அப்படின்னு சொல்லிட்டு போறான். இதுக்கெல்லாம் நாங்க என்னங்க பண்றது அப்படின்னா, சொல்றவங்களுக்கு வாய் தானேங்க, உழைக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அதோட கஷ்டம் என்ன, அதோட வலி என்ன. ஆனா அந்த பார்வையினுடைய பொல்லாப்பு இருக்கு பாருங்க, அதுல இருந்து யாருமே தப்பிக்க முடியாது. அது மாதிரி பொல்லாத பார்வை, தேவையில்லாத திருஷ்டி, தேவையில்லாம நம்ம மேல வைக்கிற கண்ணு, இது எல்லாமே இந்த கருட பஞ்சமி அன்னைக்கு நம்ம வழிபாடு செய்கிற போது அது நீங்கும். ஏன்னா கருடாழ்வாரினுடைய அதி அற்புதமான சக்தி நமக்கு கிடைக்கும். இந்த பஞ்சமி மற்றும் சதுர்த்தி 2 நாள் நான் உங்களுக்கு தெளிவா தனித்தனியாவே நான் சொல்லியிருக்கேன். ரெண்டும் விரதம் இருக்கணுமா அப்படின்னு கேட்பீங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா ஒரு ஒரு வேளை ஒரு ஒரு வேளை இருந்துக்கங்க, இல்லையா எளிமையான முறையில ஏதாவது உணவு எடுத்துக்கொண்டு இந்த வழிபாட்டை செய்து பாருங்க. வெள்ளிக்கிழமையில வரக்கூடியது அப்படிங்கிறதுனால கௌரியினுடைய வழிபாடு இன்னும் சிறப்புக்குரிய பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். nagachaturthi, கருட பஞ்சமி இரண்டினுடைய வழிபாட்டையும் இன்னைக்கு நாம தெரிஞ்சிருக்கிறோம். இதை மேற்கொண்டு அம்பிகையினுடைய அருளும் கருடாழ்வாரினுடைய அருளையும் பெற்று திருஷ்டியிலிருந்து நாம வெளியில வந்து நல்ல மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வாழலாம். இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நம்முடைய athma gnana maiyam யூடியூப் சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா பண்ணிக்கோங்க. மீண்டும் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருக வள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.